My dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning.
Hello my dear friends, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
கடவுளே, காலையில நியூஸ் சொன்னதுதான் சொன்னா ஒரு நூறுரூவா குறைஞ்சிட்டாமன்னு சொல்லி அந்த போட்ட சேவிங் புத்தகத்தை எடுத்துட்டு ஓடுறாள். என்னையும் கூட்டிட்டு இங்க பாருங்களேன் எப்படி சிரிப்பு, புன்னகை, சிரிப்பு. சேவிங் புத்தகத்தை எடுத்துட்டு போய் கொண்டிருக்கு.
அதுக்காக
என்னையும் போய் இழுத்து எடுத்துட்டு பாருங்க, நான் கார் ஓட்ட மாட்டேன்னு அவளே கார் ஓட்டுறாள், ஓட்டி போய் கொண்டிருக்காள். இப்ப
நான் வந்து நகை வாங்க தான் வந்தேன். இப்போ வந்து நான் ஸ்ட்ரெட்டெல்லாம் பார்த்துட்ருக்கேன். ஒரு சின்ன கம்மல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, ஓல்டு மாடலில் இருந்தது. பட் அதுதான் பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஒரு நெக்லஸ் ஒன்று பார்த்தேன், கொஞ்சம் நல்லா இருந்தது மாடலு. ஸோ அதுதான் வந்து எடுத்து பார்த்துட்ருக்கேன். ஸோ நம்ம நகை கடைக்கு போனாவே நெக்லஸ் பார்த்தோன்னா கழுத்தில் போட்டு பார்க்கணுன்னு தோணும். ஸோ அதனால் நானும் இந்த நெக்லஸ் எடுத்து என்னோடய கழுத்தில் போட்டு பார்த்தேன். பட் இது வந்து நல்லா இருந்தது.
சிரிக்கிறா மக்களே, அதில் வந்து பர்ச்சேஸை பாதியிலே நிறுத்தி கூப்பிட்டு வந்துட்டு இருக்காரு.
அப்படிலாம் இல்ல,
அப்படி இல்லை, எனக்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இங்கே பிடிக்கல, அதனால வேற கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டு இருக்கேன். அதுக்கு நடுவில் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பசிக்குதான், அதனால சரி ஓகே போயிட்டு பிரியாணி சாப்பிட்லான்ட்டு இங்கே ஒரு பிரியாணி கடை இருக்குது, அங்கே பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம பர்ச்சேஸை வந்து கண்டினியூ பண்ணலாம். வேற ஒரு கடைக்கு போகிறோம், அங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருந்தது. நான் கொஞ்சம் சின்ன விஷயந்தான் எடுக்கிறேன். ஸோ ஆனால் அது கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நல்லா இல்லாத வேற கடைக்கு போ.
நல்லா இல்லாத வேற கடைக்கு போறா.
ஸோ அதனால வாங்க அங்கேயே போய் பார்ப்போம். எனக்கும் வந்து அந்த ரோட்டு கடை பிரியாணி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே வந்து நாங்கள் இப்போ குரோம்பேட்டில் இருக்கோம், அங்கே ஒரு கடை இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து பிரியாணி வாங்குறாரு. அந்த கடை செம்ம கூட்டமாக இருக்கும். ஒரு மணி தான் ஆகுது, அதில் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் செம்ம கூட்டமாக இருக்கும். ஸோ வாங்க அதை காமிக்கிறேன். குள்ளே தான் இருக்கேன், காருக்குள்ளேருந்து காமிக்கிறேன் அந்த கடையை. கடை அங்கே நின்றுட்டுருக்காரு இளங்கோ. ஸோ இது வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இதோட கடை நேம் என்னன்னு தெரில, பட் ரோட்டு கடை தான். இங்கே கொஞ்சம் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும்னு வாங்குவார். சும்மா காருக்குள்ளே உட்காந்து நாங்கள் சாப்பிடுவோம்.
வாங்கிட்டு வந்தோன்னா காருக்குள்ள உட்காந்து சாப்பிட்ருவோம் ரெண்டு பேரும். எப்போவுமே இங்கே வந்தால் இப்படி சாப்பிடுவோம் பிரியாணி.
பிரியாணி
ஒரே ஒரு சோகம் என் ஹஸ்பண்டுக்கு என்னன்னா, பிளேட் கேட்டாராம், பிளேட் கொடுக்கலையா, அதான் சோகம்.
பிளேட் இல்ல.
மற்றபடி வேற எதுவும் இல்லை. ஸோ இப்படிதான் கார்லேயே உட்காந்து சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு எங்கள் லஞ்ச் இன்னைக்கு பிரியாணி. நான் தான் சாப்பிட முடியாது, பட் இருந்தாலும் ஓகே கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு.
சரியான வெயில் அடிக்குது. காலையில பதினோரு மணி ஒரு மணிக்கெல்லாம் அடிச்சு வாங்குது. ஒரு ஆறு மணிக்கெல்லாம் மழை வருது. இது என்ன கிளைமேட்டுன்னு தெரியல. இது நம்ம ரெய்னி சீசன் சொல்றதா சம்மர் சீசன் சொல்றதான்னு தெரியல. ஏதோ டிஃப்ரெண்டா இருக்கு இந்த சீசனு. மூணு நாலு மணி ஆனா இருட்டிக்கிட்டு, நைட் ஆனா காத்து மழை, காலையில சரியான வெயில். இப்பெல்லாம் காருக்குள்ள உட்காந்தாவே பயங்கரமா பயங்கர வெயில், உள்ள வெளியில போயிட்டு வர முடியல, அப்படி இருக்கு கிளைமேட்டு. ஸோ உங்களோட ஊர்லலாம் எப்படி இருக்கு கிளைமேட்? நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கோயம்புத்தூர்லலாம் நல்ல மழைன்னு கேள்விப்பட்டேன். கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், வேற எங்க மழை பெய்யுது?
திருச்சியில் மழை இல்லை, இப்போ தான் ரீசெண்டாக போயிட்டு வந்தோம். சென்னையில் மழை பெய்யுது, ஈவினிங்கில் பெய்யுது. உங்கள் ஊர்லலாம் என்னென்ன கிளைமேட்டுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
வெயில் கொளுத்தி ஊத்துதான் மட்டக்களப்புல.
ஸ்ரீலங்காலையா?
ம்.
ஸோ ஸ்ரீலங்காவில் ஆல் ஓவர் the world எப்படி இருக்குது கிளைமேட்டுன்றதை சொல்லுங்கள்.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து நான் இந்த மாதிரி பேக் பேக் வாங்கலாம், ஹேண்ட் பேக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ரோக்கு போயிருந்தேன். சின்ன இந்த மாதிரி வந்து நம்ம இது என்ன சொல்லுவோம், பேக் பேக் மாதிரி தானே சொல்லுவோம். ஸோ இது வந்து வாங்கலான்னு இது எல்லாமே வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு போட்டிருந்தாங்க. மெட்ரோவில் எப்போவுமே வந்து கொஞ்சமான கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் அந்த கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆக்சுவலி எனக்கு இந்த எல்லோ கலர் பேக் வந்து பிடிச்சிருந்தது, கொஞ்சம் ட்ரெண்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இதை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். பட் இது என்னோடய ஹஸ்பண்ட்க்கு பிடிக்கல. பட் இருந்தாலும் நான் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். இதில் வந்து கீ செயின்லாம் போட்டுட்டு நல்லா இருந்தது. ஆக்சுவலி இது வந்து நல்லா சாரீக்கும் மேட்ச் ஆகும், ஜீன்ஸ்க்கும் மேட்ச் ஆகும், அப்படி தான் இது இருந்தது. பட் இவருக்கு வந்து இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பிடிக்கல. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த பேக் தான் பிடிச்சிருந்தது. இது வந்து டூ தௌசண்ட் ருபீஸ். பட் இதில் வந்து நம்ம மொபைல் ஃபோன்ஸ் மட்டும்தான் வச்சுக்க முடியும், மீதி எதுவும் இதில் வைக்க முடியாது. ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருந்தது. பட் இருந்தாலும் இது பார்க்கறதுக்கு வந்து அழகாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் கொஞ்சம் யூசேஜ் கம்மி.
இப்போ சொல்லிட்டு இருந்தா ஆயிரத்தி எண்ணூறுரூவாக்கா தான் சொன்னது. இப்போ மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு வந்திருக்காள்.
ஆக்சுவலி நான் எதுக்கு இந்த பேக் எடுக்கிறேன்னா, நான் எங்களுக்கு நாங்கள் YouTube லைக் வீடியோஸ் எடுக்கிறதால எங்களுக்கு கோப்ரோ கேமரா இருக்குது, இன்னொரு சோனி கேமரா இருக்குது, ரெண்டு ஃபோன் இருக்குது.
ம்.
இது எல்லாத்தையும் கேரி பண்ணணுன்னா இந்த குட்டி பேக் பத்தாது. யூஸ்வலாக நான் இந்த பேக் பேக் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி லைக் இந்த மாதிரி பேக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். இதை ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள கேமரா எல்லாமே வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த மாடல். ஸோ அதனால ஃபைனலாக ஒரு பேக் எடுத்திருக்கேன், சும்மா நார்மலாக ரஃப் யூஸ்க்கு.
வந்துட்டீங்க அப்ப.
அப்படி இல்லை, எப்பயோ ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி யூஸ் பண்ணேன்.
ஆ. ம்.
ஃபோர் இயர்ஸ் முன்னாடி மெட்ரோ பேக் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் பேக் யூஸ் பண்ணுறதே விட்டுட்டேன். திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய கடமைகள் கையிலலாம் கொடுக்குறாங்க பக்கத்தில் வரவங்க. ஸோ அது பேக்கில் போட்டு வச்சுக்கணும்ல, அதனால தான் சாவியை கொடுக்கறது, பேப்பரை இதை கொடுக்கறது, அதை கொடுக்கறது, அதெல்லாம் எடுத்து எடுத்து பேக்கில் போட்டு வச்சுக்கணுன்றதுக்காக.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கல்யாணம் பண்ணாவே அந்த மாதிரி தான் எக்ஸ்ட்ராவான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி நிறைய ஆகிடும். அதனால யாரும் கல்யாணம் பண்ணாது.
கூடு தானே.
இந்த பர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இது எல்லாமே வந்து வெட்டிங் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை ஃபங்க்ஷன் போகும்போது எடுத்துகிட்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி பர்ஸு, ஷூஸு எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்கும்.
எப்படி இருக்குங்க செருப்பு?
நல்லா இருக்கு.
ம்
சரி.
பென்சில் ஹீல், பென்சில் ஹீலு பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது.
ம். ம். இதை அப்புறம் இதை போட்டுட்டு அப்புறம் நோவுது என்ன?
இல்லை, நான் ஹீல் யூஸ் பண்ணுவேன். பட் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் யூஸ் பண்ணலாம். ஃபங்க்ஷன் டைம் அதெல்லாம் வந்து போட்டால் அழகாக இருக்கும்.
ஆ.
ஃபங்க்ஷன் டைம் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். பட் ஃப்ரீக்வெண்ட்டாக பென்சில் ஹீல் போட்டால் வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து நிறைய இஷ்யூ வரும், பேக் பெயின் வரும்னுவாங்க. அதனால நார்மலாக நடக்கும்போது ஃப்ளாட்டாக நடந்துட்டு ஃபங்க்ஷன் எங்கேயாவது போகும்போது மட்டும் நம்ம கிராண்டாக போய்க்கலாம், ஒன் ஆர் டூ டேஸ். நீங்கள் ஏன் நெளியறீங்க?
இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து இங்கே இருக்க shoe collections, like slipper collections. இங்கே வந்து நம்ம பார்ட்டி வேர்லேருந்து நார்மல் ஸ்லிப்பர்ஸ் வரையும் இருக்கும். இது போட்டால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும்.
என் ஹஸ்பண்ட் எனக்கு பேக் வாங்கி கொடுத்துட்டாரு இளங்கோ.
நெக்ஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் வந்து பர்ச்சேஸ் வந்து முடிச்சிட்டாரு மெட்ரோவில்.
ஸோ we by.
இது என்னோடய பேகு.
பாருங்க, எனக்கு தெரியும் நான் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன்னா நீ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குவேன்னு. I know very well. நான் அந்த அண்ணன்ட்ட தான் சொன்னேன், கண்டிப்பாக அவன் ஏதாவது வாங்குவான் பாருங்க.
இல்ல இல்ல, அப்ப செருப்பு வாங்கிட்டு நான்.
இல்லாம ஒரு சிரிப்பு சிரிப்பு சிரி. அவர் purchase and metro. இங்கே தான் நான் வந்து என்னோட ஆஃபீஸ் படிக்கும்போது I buy this Metro bag because எனக்கு ஜீன்ஸ்க்கும் ப்ளஸ் என்னோட சுடி, நான் மோஸ்ட்லி ஜீன்ஸ் தான் போடுவேன் இல்லையா, சாரிக்கும் அது நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன் ஒரு பேக் பேக்.
எங்கடா இப்படி நின்றா போடலையாடா?
ஏன்னா அது ரொம்ப குட்டியாக இருந்தது. அந்த இன்னொன்று பார்த்தல, அது ரொம்ப குட்டியாக இருந்தது. பட் இது வந்து I feel which one this one is nice. So இது ஆக்சுவலி வந்து நாங்கள் நான் வந்து மே இன் நான் இப்போ போன ஷாப் வந்து எப்போவுமே நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது போனது. ஆக்சுவலி இவரை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா நான் இந்த பிராண்டடான விஷயங்கள் யூஸ் பண்ணுறது வந்து விட்டுட்டேன். ஸோ அது வந்து இன்னைக்கு இப்போ வந்து நான் சொன்னேன் அந்த அண்ணா கிட்ட, அந்த தம்பி கிட்ட நான் சொன்னேன், நான் இப்போ ஒரு விஷயம் எடுத்துட்டேன்ல, கண்டிப்பாக அதுக்கு பதிலாக இவர் ஏதாவது எடுப்பாருன்னு. கரெக்டாக போய் ஒரு பர்ஸ் கேட்டுட்டு இருந்தார் ரொம்ப நாளாக, அது வாங்கிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நகை கடைக்கு போயிட்டு அந்த ஸ்டெட் ஒன்று வாங்கணும். ஸோ அது வாங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இந்த இப்போ வந்து ஷாப்போட நேம் வந்து மெட்ரோ. இது வந்து குரோம்பேட்லேயும் இருக்குது. சென்னை வந்தீங்கன்னா நிறைய மால்ஸ்லலாம் இது இருக்கும் மெட்ரோன்னு சொல்லிட்டு. யூஸ்வலாக இங்கே ஷூஸு, அப்புறம் இந்த மாதிரி பேக் பேக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல கலெக்ஷன் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப லாங் டேர்ம்க்கு வரும். இளங்கோக்கு தெரியும், நான் ஒரு பேக் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து கிட்டத்தட்ட வந்து செவன் இயர்ஸ் யூஸ் பண்ணேன் அந்த பேக். உங்களுக்கு தெரியும், செவன் இயர்ஸ் கிட்ட நான் யூஸ் பண்ணேன்.
ம்
Hi, have a wonderful afternoon.
நான் இப்போ நான் இப்போ வந்து இப்போ ஸ்லிப்பருமே ஒரு தௌசண்ட் ருபீஸ் டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம கொஞ்சம் கேஷ் கொடுத்து வாங்கணுமா, பிராண்டாக வாங்கணும்னா அதோட யூசேஜ் வந்து அதிகமாக இருக்கும். ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு four four to five years seven years வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலி அந்த பேக் வந்து பிய கூட இல்லை, அது ரொம்ப பழசாயிடுச்சுன்னு சொல்லி தான் நான் தூக்கி போட்டேன். இல்லைனா அதை நான் வந்து நல்லா யூஸ் பண்ணியிருப்பேன். மோஸ்ட்லி இங்கே தான் வந்து வாங்குவேன்.
நாங்கள் நகை கடைக்கு போயாச்சு. இப்போ வந்து அந்த சின்னதாக ஒரு ஸ்டெட் வாங்கலாம்னா அங்கே வந்து இந்த நெக்லஸ் பார்த்தேன். இது ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து மூணோ நாலு சவரன்னு சொன்னாங்க கிட்டத்தட்ட. பட் மாடல் வந்து நல்லா இருந்தது. ஒரு லக்ஷ்மி பெண்டன் வச்சு ஒரு சூப்பரான ஒரு சிமிக்கி. எனக்கு அந்த நெக்லஸோட அந்த சிமிக்கி கொஞ்சம் பிடிச்சிருந்தது. ஏன்னா காது நிறைஞ்சிருந்த மாதிரி இருந்தது. இது வந்து ரெண்டு சவரன், அதாவது பதினாறு கிராம் இது. ஸோ இதுவுமே வந்து நல்லா ஒரு போட்டால் நல்லா ஃபுல்லாகிற மாதிரி ஒரு நல்லா இருந்தது.
கேட்ட எதுவும் வாங்கி கொடுக்கல. பட் நான் கேட்டது எல்லாமே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வாங்கலாம் அப்படின்ட்டு. அப்படி தானே சொன்னீங்க?
ம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு வாங்குவோம்.
ஃப்யூச்சரில் குறைஞ்சதுன்னா வந்து நம்ம நிறைய வாங்கலாம். பட் இப்போதைக்கு வந்து அவ்வளோதான், பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. ஒரு சின்ன சிமிக்கி மாதிரி வாங்கினேன், இருங்க காமிக்கிறேன்.
ஸோ இந்த குட்டி கம்மல் தான் நான் வாங்கினேன், சிமிக்கி. இது ரொம்ப நாள் ஆசை வாங்கணும், குட்டியாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுவும் நல்லா கொஞ்சம் க்யூட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இது வாங்கினோம்.
என்னோட குட்டி ஜிமிக்கி வாங்கிட்டோம். இப்போ வந்து வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ காருக்குள்ளே போயிட்டு பேசுகிறோம். ஏன் அந்த குட்டி ஜிமிக்கி வாங்கினாலும் அது ரொம்ப நாள் ஆசை. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி கம்மல்லாம் ரொம்ப போடுவேன் விரும்பி. டிஸ்பிளேல வச்சிருக்கிறத போய் எடுக்கிறேன்றீங்க. அங்கே கொஞ்சம் டிஸ்பிளேல திங்ஸ் வச்சு
இல்லை, அவர்த்த ஒரு காணல போய் எடுத்துட்டு
என்ன வேணும் உங்களுக்கு? அண்ணா பதினஞ்சுண்ணா.
இல்லை, பதினஞ்சு பதினஞ்சே கொடுத்துருங்க.
ஆமாம். ஸோ இங்கே வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க ஆடிக்கு. ஆடிக்கு நாங்கள் எவ்வளோக்கு திங்ஸ் வாங்கினோமோ அந்த கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே கிஃப்ட்டு தான் ஜிஆர்டி. ஸோ நாங்கள் வந்து ஒரு கிஃப்ட் வாங்குறோம், கணவர் வாங்குறோம். இதான் நாங்கள் வாங்கின கிஃப்ட்டு. குழிப்பணியார சட்டி வந்து வேணாம், இதுவே வாங்கிக்கலான்னு வாங்கியிருக்கோம். இது வந்து ஹாட்டாக ஃப்ளாஸ்க்கு, ஃப்ளாஸ்க் டைப்பு தான் இது.
சூடா ஊத்துனா தான் இருக்கு. சூடா உனக்கு
ஃப்ளாஸ்க்
சூடா ஊத்துனா தானே சூடா இருக்குது.
ஃபைனலாக வந்து எல்லா பர்ச்சேஸும் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் வந்து எங்களோட ஷாப்பிங் வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கும் நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்கோம். நிறைய பேக் பேக் எல்லாமே பார்த்தீங்க. கண்டிப்பாக வந்து சென்னை வந்தால் இந்த அந்த பிளேஸில் போயிட்டு நான் சொன்ன மாதிரி பேக்லாம் மெட்ரோவில் நல்லாயிருக்கும்னு சொன்னேன், நீங்கள் போயிட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த vlog பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறோம். Until then bye, see you. Bye சொல்லுங்கள்.
பாய் பாய்.
இதோட வீட்டில் போயிட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். ஓகே மக்களே, பாய் பாய் பாய்.